Thaiveedu, May இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பேச்சு மற்றும் வாசிப்பு ஆற்றலை வளர்க்கும் வழிமுறைகள். எழுதியவர் த. சிவபாலு. வாசிப்பவர் ஜேமா. அறிமுகம். மனிதர் வாழ்க்கை முழுமையும் கற்க வேண்டும். கற்க மறுப்பவர் வாழ மறுப்பவர் என்பது பரமஹம்சரது வாக்கியம். வாழ்க்கை முழுமையும் கற்றுக்கொண்டே இருத்தல் இயலுமா? அது சாத்தியமானதா என்ற கேள்விகள் மனக்கண் முன்னே எழுகின்றன. ஆயிரம் புத்தகங்களை வாசித்தவர் ஒருவர் இருந்தால் அவரை காட்டுங்கள், அவரே எனது வழிகாட்டி என்றார் ஜூலியஸ் சீசர். வாசிப்பு வாழ்வின் வழிகாட்டி என்பது அவரின் கருதுகோள். உண்மையான வாசகர் வாசிப்பதை முடிப்பதே இல்லை என்றார் ஆஸ்கர் வைலட் என்னும் அறிஞர். பழங்காலத்திய மகா மேதைகளை நேரில் கண்டு அவர்களுடன் உரையாட வேண்டுமா? நூலகத்திற்கு போ என்று அறிவுரை வழங்கினார் என்றால் வாசிப்பின் முக்கியத்துவத்தை அறிய முடிகின்றது. கல்வி வாழ்க்கைக்கு தயார்படுத்துவதல்ல, கல்விதான் வாழ்க்கை என்றார் கல்வியலாளரான யோன் டூயி. பாடசாலை பல்கலைக்கழக கல்வியை முடித்துக் கொண்டதும் பேச்சு, எழுத்து மற்றும் வாசிப்பு என்பன நின்று விடுவதில்லை. அந்த கல்வி வாழ்க்கை முழுமையுமே தொடர்கின்றது என்பதே யதார்த்தம். வாசித்து விளங்கிக் கொள்ளுதல் என்பது அறிவை பெறுவதற்கான முக்கியமான வழிகளில் ஒன்று. இலக்கிய கல்வியின் முக்கிய பணிகளில் வாசித்து விளங்கிக் கொள்ளுதல் என்பது முதன்மை பெறுகின்றது. இன்று தொழில்நுட்பம் கல்வி மேம்பாட்டில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. வாசித்து விளங்கிக் கொள்வதை அதிகரிக்க பல்வேறு தொழில்நுட்ப கருவிகள் உருவாக்கப்பட்டுள்ளன. கணனி தொழில்நுட்பம் என்பது மாணவர்களின் படிப்பறிவை மேம்படுத்துவதற்கு பரவலாக பயன்படுத்தும் ஒரு வாகனமாகும். ஆரம்ப வகுப்புகளில் உள்ள குழந்தைகளுக்கான பயிற்சி முறைகள் பற்றி பல்வேறு வகைப்பட்ட ஆய்வுகள் பல்வேறு அறிஞர்களால் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அறிவு கூர்மைசார் படிப்பித்தல் முறை, இன்டெலிஜென்ட் டியூட்டோரிங் சிஸ்டம், பரவலாக ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. சில பயிற்று முறைகள் ஒருவருக்கு ஒருவரான முறையில் பயிற்றுவதை கொண்டுள்ளது. வாசிப்பு என்றால் என்ன? வாசிப்பு என்பது எழுதப்பட்டவற்றை புரிந்து கொள்வதாகும். வாசிப்பு என்பது ஒரு சிக்கலான செயற்பாடாகும். வாசித்தல் என்பது பொருள் புரியாமல் வாசிப்பதற்கு மாறாக வாசித்தவற்றை விளங்கிக் கொள்ளுதல் எனும் கருத்தை பிரதிபலிப்பதாகும். வாசிப்பு எப்பொழுதும் சிந்தனையோடு தொடர்புடையதாகவே உள்ளது. வாசிப்பதை விளங்கிக் கொள்ளுதல் என்பது கருத்து மற்றும் சிந்தனை இரண்டையும் உள்ளடக்கியது. வாசிப்பு என்பது ஒன்றோடொன்று தொடர்புடைய செயல்முறைகளை கொண்டுள்ளது. ஒன்று சொல்லை இனங்காணல், மற்றொன்று பொருளை புரிந்து கொள்ளல். சொல்லை அறிந்து கொள்ளுதல் என்பது எழுதப்பட்ட குறியீடுகள் அல்லது எழுத்துக்களை வாசித்து தான் பேசும் மொழியுடன் எவ்வாறு ஒத்துப்போகிறது என்பதை உணரும் செயல்முறையை குறிக்கிறது.
புரிதல் அல்லது விளங்கிக் கொள்ளுதல் என்பது சொற்கள், வாக்கியங்கள் மற்றும் தொகுத்து எழுதப்பட்டவற்றை புரிந்து கொள்ளும் செயல்முறையாகும். வாசகர்கள் பொதுவாக பின்னணி அறிவு, வாக்கியங்கள், பந்திகள் மற்றும் பட்டியல்கள், இலக்கண அறிவு, பேச்சு அனுபவம் மற்றும் எழுதப்பட்ட வாக்கியங்களையோ அன்றி உரையையோ புரிந்து கொள்ள உதவும் பிற உத்திகளை வாசிக்க பயன்படுத்துகின்றனர். ஆங்கிலம் மற்றும் பிற அகரவரிசை மொழிகளில் நடத்தப்பட்ட ஆய்வுகளின் அடிப்படையில் வாசிப்பு பற்றி அறிந்து கொள்ள முடிகின்றது என ஒரு கருத்து கணிப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. வாசித்து விளங்கிக் கொள்ளுதல் என்பது மனிதர் அறிவை பெற்றுக்கொள்ளும் ஆரம்ப படிமுறை எனப்படுகின்றது. வாசிக்க கற்றுக்கொள்ளுதல். வாசிக்க கற்றுக்கொள்வது ஒரு முக்கியமான கல்வி இலக்கு. குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் ஆகிய எல்லோருக்கும் படிக்கும் திறன் புதிய விடயங்களை அறியும் வாய்ப்புகளையும் தருகின்றது. தெரிந்தவற்றிலிருந்து தெரியாதவற்றை அறிதல் என்பதன் மூலம் புதிய அறிவை பெறவும், இலக்கியத்தை சுவைக்கவும், நாளிதழ்களை படிப்பது, வேலை பட்டியல்கள், அறிவுறுத்தல் கையேடுகள், வரைபடங்கள் போன்ற நவீன வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருக்கும் அன்றாட நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் உதவுகிறது. பெரும்பாலான மக்கள் தங்கள் சொந்த மொழியில் சிரமமின்றி வாசிக்க கற்றுக்கொள்கிறார்கள். பெரியவர்கள் குழந்தைகளைப் போல வாசிக்க கற்றுக்கொள்கிறார்கள். சில குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்கு வாசிப்பதற்கு மேலதிக உதவி தேவைப்படுகின்றது. இன்னும் சிலர் தங்கள் முதல் மொழியில் வாசிக்க கற்றுக்கொண்டோ அல்லது இல்லாமலோ இரண்டாவது, மூன்றாவது அல்லது கூடுதல் மொழியை படிக்க கற்றுக்கொள்கிறார்கள் என ஆராய்ச்சிகள் வெளிக்காட்டுகின்றன. வாசிப்பு திறன்கள் பண்பாட்டின்படி மாணவர்கள் இலக்கியத்திலிருந்து வடிகட்டி எடுக்கப்படும் அறிவு உள்ளத்தில் தங்கிவிட வைப்பதே வாசிப்பின் நோக்கமாகும். இதனை ஆசிரியர்கள் அல்லது பயிற்சியாளர்கள் மேற்கொள்ளுகின்றனர். இதனை இன்றைய கணனி தொழில்நுட்பம் வழியான வாசித்தல் பயிற்சிகளும் தருகின்றன. இவை அதிக தாக்கத்தை உடையனவாக உள்ளன. கற்றல் செயற்பாடு, வாய்மொழி தொடர்பாடல், வாசிப்பும் கிரகித்தலும் எழுத்து என்பன கற்றலின் முக்கிய அடிப்படையாக கொள்ளப்படுகின்றன. இவை பல்வேறு உத்திகளை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படுகின்றது. வாசிப்பு முறைக்கான வழிகாட்டல்கள் பல்வேறு வகையாக கற்பவர்கள் மற்றும் அவர்களின் தேவைகளை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது கல்வி தத்துவத்தின் அடிப்படையாகும். ஒரு மொழியில் படிக்க கற்றுக்கொள்வதிலிருந்து இரண்டாவது மொழியில் படிக்க கற்றுக்கொள்வதற்கு பெரும் பரிமாற்றம் இருப்பதாக ஆய்வுகள் காட்டுகின்றன. குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள், தாய்மொழி பேசுபவர்கள் மற்றும் இரண்டாவது மொழியில் படிக்க கற்றுக்கொள்பவர்கள் ஆகியோரின் கற்றல் முறைகளை அடிப்படையாக கொண்டு பல்வேறு ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஆய்வாளர்கள் வாசிப்பின் பல்வேறு படிமுறைகளை கையாள்கின்றனர். அவை திட்டமிடல், அறிவுறுத்தல்கள், கருத்தியல் வடிவமைப்பு என்பனவற்றின் முக்கிய இடத்தினை வகிக்கின்றன.
நடைமுறை பயன்பாடுகள் பொதுவான கற்றல் கொள்கைகளை மற்றும் ஆராய்ச்சியை அடிப்படையாக கொண்டவை. பொதுவாக கற்றல் கோட்பாடுகள் கற்பவரை மனதில் கொண்டு தொடங்குகின்றன. கற்பவரின் வகை, பயன்படுத்தப்படும் முறைகள், கற்கும் விடயங்கள், கற்கும் சூழல் என்பனவற்றின் தாக்கத்தை கொண்டிருக்கும். உதாரணமாக, தங்கள் தாய்மொழியிலிருந்து வேறுபட்ட மொழியில் படிக்க கற்றுக்கொள்ளும் குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்கு கற்றல் கோட்பாடுகள் மாறுபட்டவையாகவும் அமையலாம். எனவே கற்றல் என்பது அவர்கள் வாழும் சூழல் மட்டுமல்ல, அவர்களது குடும்ப பின்னணி, கலாச்சாரம் என்பனவும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதில் கருத்திற்கொள்ள வேண்டும். கற்றல் நடத்தை தொடர்பாக தேர்ந்தெடுக்கப்படும் இலக்கு அம்மொழியின் கலாச்சாரத்தை பற்றிய அறிவு கற்றல் நடத்தை பற்றி திட்டமிடுவதற்கோ அன்றி ஆய்வு செய்வதற்கோ முக்கியமானது. தமிழ் மொழியை எடுத்துக்கொண்டால் தமிழ் மொழி பேசுபவர்களின் பண்பாடு, கலாச்சார பின்னணி பிரதேச அடிப்படையில் மாறுபட்டதாக அமையலாம். இலங்கையில் தமிழ் பேசும் சமூகத்தினரிடையே பிரதேச மற்றும் கலாச்சார வேறுபாடுகள் உள்ளன. அதன் அடிப்படையில் பேச்சு வழக்கு வாசிப்பில் தாக்கத்தை ஏற்படுத்துவதாக அமையலாம். இதனால் கற்பிப்போர் மாணவர்களது கலாச்சார பின்னணியை அறிந்து கொள்ள வேண்டியது கல்வியின் முன்னேற்றத்திற்கு முக்கியமானது. கனடாவில் தமிழ் மொழியை கற்பிப்பதில் இந்திய தமிழ் பிள்ளைகளுக்கும் இலங்கை தமிழ் பிள்ளைகளுக்கும் இடையேயான பேச்சு வழக்கில் சில வேறுபாடுகளை அவதானித்தல் மிக அவசியமாகும். எடுத்துக்காட்டாக, ஆரம்ப வகுப்பில் தமிழ் கற்பிக்கும் ஆசிரியர் ஒருவர் மாணவர்களை இருங்கள் என்று கூறியதை சில மாணவர்களால் சற்று பொறுங்கள் என்ற அர்த்தத்திலேயே புரிந்து கொள்ளப்பட்டது. மாறாக உட்காருங்கள் என்றவுடனேயே அவர்கள் இருக்கையில் அமர்ந்து கொண்டார்கள். இவ்வித பேச்சு தமிழில் உள்ள வேறுபாடுகளை ஆசிரியர்கள் வகுப்பறைக்கு செல்ல முன்னரே தெரிந்திருத்தல் வேண்டும். இவ்வித சொற்களின் பாவனை தமிழகத்தில் பிரதேசத்திற்கு பிரதேசம் வேறுபடுகின்றது. அது இலங்கை தமிழில் வேறுபடுவதையும் அவதானிக்க முடிகின்றது. கதைத்தல், பறைதல் என்பன பேசுதல் என்னும் பொருளையும் கொண்டுள்ளது. ஆனால் தமிழகத்தில் சில பிரதேசங்களில் கதை சொல்லுதல் எனும் பொருளையும் பறைதல் என்பது பறையறிவித்தல் என்னும் பொருளையும் தருவதாக பயன்படுகின்றது. மொழி கற்பிக்கும் ஒவ்வொருவரும் தங்களிடம் பயில வரும் மாணவர்களின் தனித்தன்மை, ஆளுமை, கலாச்சார பண்பாட்டு, குடும்ப பின்னணி, மொழியாற்றல் பற்றி அறிந்திருப்பது மிக முக்கியமானது. வகுப்பு தொடங்குவதற்கு முன்னர் ஒவ்வொரு மாணவர்களை பற்றிய ஆய்வினையும் மேற்கொள்ள வேண்டும் என்பது கல்வி உளவியல் கோட்பாடாகும். எல்லா மாணவர்களும் ஒரே மாதிரியானவர்கள் அல்ல என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும் என்பதே ஆசிரிய பயிற்சி சொல்லித்தரும் கற்பிதமாகும். ஆரஞ்சு என்னும் சொல் இலங்கையில் தோடம்பழம் என்பதே வழக்கமாக உள்ளது. சாத்துக்குடி ஆரஞ்சு என்பது தமிழ்நாட்டின் வழக்கத்தில் உள்ள பதங்களாகும்.
இவ்விதம் ஈழத்தின் கிழக்கு மாகாணத்தில் கிரிகிட்டு வா என்பது திரும்பி வா என்பது ஆகும். மருகா, வாப்பா, உம்மா, ராத்தா, காக்கா, நானா போன்ற சொற்கள் அவர்களின் தனித்துவமான சொல்லாடல்கள். இவ்விதமாக பேச்சு வழக்கில் உள்ள பெருந்தொகை சொற்களின் புரிதல் ஆரம்ப வகுப்பு ஆசிரியர்களுக்கு அவசியமாகின்றது. கல்வியல் உளவியலாளர்களின் கூற்றுப்படி ஒரு குழந்தை வீட்டில் பாவிக்கும் சொற்களையே அவர்களின் கற்கை நெறிகளில் பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதை பல ஆரம்ப வகுப்பு ஆசிரியர்கள் உள்வாங்கிக் கொள்வதாகவோ அன்றி அதனை பின்பற்றுவதாகவோ இல்லை என்று குறிப்பிடுவது பொருத்தமாகும். கல்வி மொழிக்கும் தாய்மொழிக்கும் இடையே வேறுபாடுகள் உள்ளன. புலம்பெயர்ந்த பிள்ளைகளுக்கு முதலாவது கல்வி மொழி அவர்கள் வழமையாக பாடசாலையில் கற்பிக்கப்படும் மொழியை குறிப்பதாக அமைந்துவிடும். வீட்டு மொழியை இரண்டாவது மொழியாக கற்பிக்கும் போது இரண்டாவது அல்லது வெளிநாட்டு மொழியின் கலாச்சாரத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டியது முக்கியமானது. புலம்பெயர்ந்த நாடுகளில் தமிழ் மொழி கற்பித்தலுக்காக தயாரிக்கப்படும் நூல்கள் அந்தந்த நாட்டு கலாச்சார பாரம்பரியத்தின் தாக்கத்தையும் அங்கு வழக்கத்தில் உள்ள உயிரினங்கள், வாழ்விடங்கள், பாவனை பொருட்கள் என்பனவற்றின் தாக்கத்தையும் கொண்டிருப்பது தவிர்க்க முடியாததே. மலேசியாவில் தயாரிக்கப்பட்ட தமிழ் நூலில் அங்கு பாவனையில் உள்ள சொற்களை காண முடிகின்றது. அவ்விதமே தமிழ்நாட்டில் பயன்பாட்டில் உள்ள வழமையான சொற்களின் தாக்கத்தை காண முடிகின்றது. கனடாவில் தயாரிக்கப்படும் பயிற்சி நூல்களில் கனடாவில் மற்றும் சுவிட்சர்லாந்து, ஜெர்மனி மற்றும் பெரிய பிரித்தானியா போன்ற நாடுகளில் தயாரிக்கப்படும் பாடத்திட்டங்களிலும் பாட நூல்களிலும் அங்குள்ள விலங்குகள், பறவைகள், பொருட்கள், இடங்களின் பெயர்கள் உள்ளடக்கப்படுவது இயல்பே. இவை தமிழர் புலம்பெயர்ந்து வாழும் நாடுகளின் சூழ்நிலைக்கேற்ப மாணவர்கள் இலகுவாக புரிந்து கொள்ளத்தக்க வகையில் மொழி பயன்பாடு அமைவது தவிர்க்க முடியாததாகும். வாசிப்பு பற்றிய வழிகாட்டல்களில் சமநிலையான அணுகுமுறை முக்கியமானதாக கருதப்படுகின்றது. வாசிப்பு என்பது திறமைமிக்க சொல்லாடல், அங்கீகாரம் மற்றும் புரிந்து கொள்ளுதலை சார்ந்திருப்பதால் வழிகாட்டல்கள் வாசிப்பு திறன் மற்றும் உத்திகளை எவ்விதம் வளர்க்க வேண்டும் என்பதை பொருத்தமான நூல்களை பயன்படுத்துவதன் மூலம் கற்பவர்களின் வாசிப்பு திறனையும் சொல்வள பயன்பாட்டையும் கட்டியெழுப்ப வேண்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வாய்மொழி பேச்சு பயிற்சியும் பொருண்மையும். வாசிப்பின் ஆரம்ப முன்னேற்றம் வாய்மொழியை பொறுத்தது. குழந்தை முதலில் கற்றுக்கொள்வது சைகை மொழியாகும். சிரிப்பு, அழுகை என்பனவற்றால் தங்கள் உணர்வுகளை வெளிக்காட்டுவார்கள். பேச்சு மொழியை அவர்கள் பெற்றோர், உடன்பிறப்புகள் மற்றும் தம்மை சூழ உள்ளவர்களின் மொழிப்பாவனையிலிருந்து கிரகித்து கற்றுக்கொள்கின்றார்கள். குழந்தைகள் கற்றுக்கொள்வதன் வழியாக மொழி வளர்ச்சி அவர்களிடம் ஏற்படுவதையும் அது பயன்பாட்டு முறையில் ஏற்படுவதனையும் அவதானிக்க முடியும்.
பொதுவாக அக்கறையுள்ள பெரியவர்களால் வளர்க்கப்படும் வளரும் குழந்தைகள் பேச்சு மற்றும் மொழித்திறன்களை இயல்பாகவும் முயற்சியின்றியும் வளர்க்கிறார்கள். படிக்க கற்றுக்கொள்வது என்பது ஒரு வித்தியாசமான செயல்முறையாகும். ஏனெனில் இது பேச்சை குறிக்க பயன்படுத்தப்படும் ஒரு குறியீட்டு அமைப்பு, எழுத்து பற்றி அறிந்து கொள்வதை உள்ளடக்கியது. குழந்தைகள் எழுத்து வடிவத்தை பேச்சுடன் இணைக்க கற்றுக்கொள்வதற்கு முன் அவர்கள் வாய்மொழியின் சொல்லகராதி, இலக்கணம் மற்றும் ஒலியமைப்பு ஆகியவற்றை கற்றுக்கொள்ள வேண்டும். இவற்றை இவர்கள் பெரியவர்களிடமிருந்து கற்றுக்கொள்கின்றார்கள். சொற்களின் பொருளை விளங்கிக் கொள்வது சொல்லகராதியாகும். சொற்களை சரிவர பயன்படுத்துவது இலக்கணத்தின் பாற்படும். இவை இரண்டுக்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதாக ஆராய்ச்சிகள் காட்டுகின்றன. சொல்வளம், மொழி, இலக்கணம் இரண்டும் இயல்பாக முயன்று தவறி கற்றுக்கொள்ளும் வழியில் பிள்ளை பெரியவர்களால் மீள மீள சொல்லிக் கொடுக்கப்பட்டு கற்றுக்கொள்கின்றது. எனவே இங்கு முதலில் பிள்ளையின் செவிகளில் கேட்கும் ஒலிகளின் தாக்கம் முக்கியம் பெறுகின்றது. ஒலிக்கும் வாய்மொழிக்கும் உள்ள தொடர்பு போன்றே வாசிப்புக்கும் எழுத்துக்கும் உள்ள தொடர்பாகும். ஒலியின் வேறுபாட்டின் அடிப்படையிலேயே எழுத்துக்களின் வேறுபாடுகளை குழந்தை அறிந்து கொள்கின்றது. வாய்வழி சொல்லகராதி மற்றும் ஆரம்ப வாசிப்பு திறன் ஆகியவற்றுக்கு இடையே வார்த்தைகளில் உள்ள தனிப்பட்ட ஒலிகளை கவனிக்கும் திறன் வாசிப்பு திறனுடன் நெருக்கமாக தொடர்புடைய வாய்மொழி திறனாகும். ஒலி அலைகள் செவிகளில் படுவதால் தான் பேச்சு ஆற்றல் பிறக்கின்றது. செவிப்புலனற்றவர்களால் பேச முடியாமைக்கு காரணம் ஒலியை உள்வாங்கிக் கொள்ள முடியாமையே ஆகும். மொழி என்பது பேச்சோடு நின்று விடாது, கேட்டல் என்னும் இன்னொரு கருவியோடும் தொடர்புடையது. செவிவழி உள்வாங்கப்படுபவை வாய்வழியாக தொண்டை, அன்னம், நாக்கு, மூக்கு என்பனவற்றின் வழியாக வெளியேறும் போது உண்டாகும் ஒலிகளே பேச்சாக பரிணமிக்கின்றன. குரல் ஒலி என்பது ஒவ்வொருவரதும் தொண்டைக்குழியிலிருந்து பிரவாகித்து வருகின்றது. ஆனால் இதற்கு முக்கியமானது மூச்சு எனப்படும் காற்றலை. அது உந்தியில் தொடங்குகின்றது என்பது தொல்காப்பிய பாயிரத்தால் வெளிப்படுகின்றது. மொழியியல் விற்பனராக தொல்காப்பியர் இருந்துள்ளார் என்பதனை பின்வரும் நூற்பாவால் அறிய முடிகின்றது. உந்தி முதலாம் உந்துவமளி தோன்றி தலையினும் மிடற்றினும் நெஞ்சினும் நிலையிப் பல்லும் மிதழும் நாவும் மூக்கு மன்னமும் முளப்பட வெண்முறை நிலையா நுப்புறச் சமய நெறிப்பட நாடி எல்லாம் வெளுத்துஞ் சொல்லுங் காலைப் பிறப்பினாக்கம் வேறு வேறு எழ திறப்படத் தெரியுங் காட்சியான. தொல்காப்பியம் எண்பத்தி மூன்றாவது பாடல். தொப்புளில் தொடங்கும் பேச்சொலி எங்கெல்லாம் தொட்டுச் செல்கின்றது என்பதனை தொல்காப்பியர் இரண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னரே எடுத்தியம்பி இருப்பது வியப்பை தருகின்றது. காற்றின் வழியாக ஒலி பிறக்கின்றது. இந்த ஒலியானது தலை, மிடறு, நெஞ்சு, பல்லு, உதடு, நாக்கு, மூக்கு, அன்னம் ஆகியவற்றின் வழி ஒவ்வொரு எழுத்துக்கும் ஏற்ற ஒலியலைகளாக வெளிப்படுகின்றன எனப்படுகின்றது. இது நவீன கல்வியியல் ஆய்வாளர்களின் ஒலியியல் பற்றிய கருத்தை கொண்டுள்ளமையை அறிய முடிகின்றது.
பேசப் பழகுதலில் உள்ள நடைமுறை பயன்பாடுகள். வீட்டில் தொடங்கும் பேச்சு பயிற்சி. பேசத் தொடங்கும் இளம் குழந்தைகள் பெரியவர்கள் மற்றும் பிறருடனான தொடர்புகளில் மொழித்திறனை வளர்த்து கொள்ளும் சிறந்த இடமாக வீடு உள்ளது. மழலைகளின் மொழி வளர்ச்சியின் தொட்டில் வீடுதான். செந்தமிழும் நாப்பழக்கம் என்பது எடுத்த எடுப்பில் பேசுவதாக அமையாது. திரும்ப திரும்ப பயிற்சி செய்வதால் மட்டுமே நாவிற்கு பயிற்சியை கொடுக்க முடியும். இதனால் குழந்தைகள் பேச கற்றுக்கொள்கின்றார்கள். இங்கு முயன்று தவறி கற்றல் எனும் கொள்கை முக்கியம் பெறுகின்றது. நாம் இளமை காலத்தில் கேக்லிஸ் மன்னன் ஐந்து தடவை முயன்று தோல்வியுற்று ஆறாவது தடவை வெற்றி பெற்று நாட்டை கைப்பற்றிய கதையை கற்றிருப்போம். இக்கதை முயற்சி திருவினையாக்கும் என்பதனை எடுத்துக்காட்டி விடாமுயற்சியே வெற்றிக்கு அடிப்படை என்பதை கற்போரை ஊக்குவிப்பதற்கான காரணியாக முன்வைக்கப்படுகின்றது. தாலாட்டு, சொற்கட்டு என்பனவற்றை வளர்த்தெடுக்கும் பாரிய பொறுப்பு பெற்றோருக்கே உரியதே. தாய் தந்தையரோடு உரையாடும் போது குழந்தைகள் மிக உன்னிப்பாக செவிமடுப்பதன் வழியாக சொல் வளத்தை பெருக்கிக் கொள்கின்றார்கள். முதலில் படங்களை காட்டி கதை சொல்லும் பாங்கு படத்தை வாசித்தல் என்பதாக அமைகின்றது. காட்சிப்படுத்தி வாசித்தல் உள்ளத்தில் பதிந்து விடுகின்றது. படத்தோடு எழுத்தை அறிந்து கொள்ளும் நிலையையும் படிப்படியாக பெற்றுக் கொள்கின்றார்கள். இன்று பெரும்பாலான தாய்மார் பிள்ளைகளை தொலைக்காட்சிகளுக்கு முன்னால் விடுத்து தங்கள் பணிகளை செய்கின்றார்கள். இதனால் தாய்மொழிக்கு பதிலாக தொலைக்காட்சி மொழியை மிக விரைவாக பிள்ளை கற்றுக்கொள்வதையும் காண முடிகின்றது. வீட்டில் பெற்றோர் தமிழில் பேசினாலும் பிள்ளைகள் தொலைக்காட்சியையும் உடன்பிறப்புகள் பேசும் மொழியாற்றலையும் தமதாக்கிக் கொள்கின்றனர். இதுபோன்று ரபிலட்ஸ், விளையாட்டு புத்தகம், செல்லிடப்பேசி என்பனவும் பிள்ளைகளின் வாசிப்பை தூண்டும் தொழில்நுட்ப சாதனங்களாக பயன்படுகின்றன. ஒன்றிலிருந்து மூன்று வயது பிள்ளைகள் தாங்களாகவே இவற்றை இயக்க கற்றுக்கொண்டு அதில் உள்ளவற்றை பார்த்து கிரகித்து கொண்டு அதில் எழுப்பப்படும் ஒலிகளை உள்வாங்குகின்றார்கள். இதனால் பல்வித திறன்களை பிள்ளைகள் பெறுகின்றார்கள் என்பது ஆய்வாளர்களின் கருத்தாக உள்ளது. தொழில்நுட்ப சாதனங்களில் பயன்படுத்தப்படும் மொழியும் வீட்டில் உரையாடப்படும் மொழியும் பிள்ளைகளின் செவிகளில் படுகின்றது. இதனால் அவர்களின் இருமொழி பேச்சு வழக்கு வளர்ச்சியடைகின்றது. தாய்மொழியோடு இரண்டாவது மொழியாக தாம் வாழும் நாட்டின் கல்வி மொழியில் புலமையும் பெறுகின்றார்கள். கதை சொல்லல் மற்றும் நிகழ்ச்சி சொல்லுதல் செயற்பாடுகள் மூலம் குழந்தைகள் தங்கள் வாய்மொழியை வளர்த்து கொள்ள ஆசிரியர்கள் வாய்ப்புகளை வழங்கலாம். சிறு குழந்தைகள் வாய்வழி மொழியை பயன்படுத்த ஊக்குவிக்கப்பட வேண்டும். குழந்தைகள் தமக்கு கிடைக்கும் புத்தகத்தை கையில் எடுத்துக்கொண்டு வாசிப்பதாக பாசாங்கு செய்வதை அவதானிக்க முடியும். இவை பேச்சு மொழியின் அடிப்படைகள். பெற்றோர் பிள்ளை விடும் தவறுகளை தம்மை அறியாமலே திருத்திக் கொள்ளும் நிலைமையால் மொழி வளம் பெற உதவுகின்றார்கள்.
வீட்டிலும் பள்ளியிலும் பிக் புக்ஸை பயன்படுத்தும் மாணவர்களின் குழுக்களுக்கு பகிரப்பட்ட புத்தக வாசிப்பு என்பது புத்தகங்கள் மற்றும் புத்தகங்களை அறிமுகப்படுத்தலும் பயனுள்ள அறிவுறுத்தல் உத்தியாகும். குழந்தைகளுக்கு வாசிப்பது அதே சமயம் படிப்பிக்கப்படுவதை பற்றி பேச அவர்களை ஊக்குவிக்கிறது. வகுப்பின் கட்டளையிடப்பட்ட கதைகள் குழந்தைகளின் வாய்மொழியை பயன்படுத்தி கட்டமைக்கப்பட்ட வாசிப்பு மற்றும் எழுதும் நடவடிக்கைகளில் உதவி செய்கின்றன. உதாரணமாக, குழந்தைகள் தங்கள் சொந்த வார்த்தைகளில் ஒரு கதையை சொல்கிறார்கள். ஆசிரியர் இதை குழந்தைகளுக்காக கரும்பலகையில் எழுதுகிறார். பின்னர் அவர்களின் கதையை அவர்களிடம் மீண்டும் வாசிக்கிறார். மாணவர்கள் மாறி மாறி கதையை படிக்கவும் பயிற்சி செய்கிறார்கள். பழைய மாணவர்கள் மற்றும் பெரியவர்கள் இரண்டாவது அல்லது வெளிநாட்டு மொழியில் படிக்க கற்றுக்கொள்வது இலக்கு மொழியில் திறமையை வளர்ப்பது மிகவும் முக்கியமானது. இதன் பொருள் மொழியை பேசுவதற்கும் பயன்படுத்துவதற்கும் வாய்ப்புகள் உள்ளன. வாசிப்பு திறனும் ஒலியியலும். ஒலிப்பு பற்றிய விழிப்புணர்வு என்பது பேச்சாற்றல் பற்றிய கருத்து பரிமாறும் திறனை குறிக்கிறது. மொழியின் ஒலிகள் அதன் அர்த்தத்தில் இருந்து வேறுபட்டவை. இருவரின் ஆய்வுகள் அகரவரிசை மற்றும் அகரவரிசை அல்லாத மொழிகள் அந்த ஒலியியலை காட்டுகின்றன. விழிப்புணர்வு வாசிப்பு திறனுடன் மிகவும் தொடர்புடையது. இதற்கு அகரவரிசை மொழிகள் ஒலிப்பு விழிப்புணர்வு மிகவும் முக்கியமானது. ஏனெனில் எழுத்துக்கள் தனித்தனியாக இருக்கும். ஒலி அலகுகள் கலந்து கொள்ளக்கூடிய அகரவரிசை குழந்தை மொழிகளில் அதிகம். பள்ளி படிப்பின் ஆரம்ப மற்றும் பிந்தைய ஆண்டுகள் மேலும் வாசிப்பு வழிமுறை மற்றும் ஒலிப்பு விழிப்புணர்வு பரஸ்பரம் ஒன்றையொன்று வலுப்படுத்துகிறது. ஒலிப்பு விழிப்புணர்வு குழந்தைகளுக்கு அகரவரிசையை கண்டறிய உதவுகிறது. அதே நேரத்தில் அகரவரிசை ஸ்கிரிப்டை படிக்க கற்றுக்கொள்வதுடன் ஒலிப்பு மற்றும் ஒலிப்பு விழிப்புணர்வையும் உருவாக்குகிறது. சீனம் போன்ற அகரவரிசையற்ற மொழிகளுக்கு ஆராய்ச்சி ஒலிப்பு விழிப்புணர்வு தொடர்புடையது என்பதை காட்டுகிறது. வாசிக்கும் திறன் எழுத்து முறையை பொருட்படுத்தாமல் அங்கு தோன்றுகிறது. வாசிப்பதில் உலகளாவிய ஒலியியல் கொள்கை இருக்க வேண்டும். நடைமுறை பயன்பாடு ஒலிப்பு முறையானது ஒலியின் முறையான கற்பித்தலை அடிப்படையாக கொண்டது. முறையான பள்ளி படிப்புக்கு முன் வாசிக்க கற்றுக்கொண்ட குழந்தைகளுக்கு அத்தகைய அறிவுறுத்தல் தேவையற்றது என்பது உண்மை. ஒலியியல் அறிவுறுத்தலில் இருந்து அதிகம் பயனடைய முடியும். கேட்ட மாத்திரத்திலேயே அல்லது கேட்காமலோ ஒலிப்புகளை அடையாளம் காண மாணவர்களுக்கு கற்பித்தல் பயனுள்ளதாக இருக்கும். ஆசிரியர்கள் மூலம் மாணவர்களின் ஒலிப்பு திறன்களை வளர்க்க முடியும் என்று கருதப்படுகிறது. ஒலியியலை பல்வேறு வகையான செயற்பாடுகள் நேரத்தோடு தொடர்புபடுத்தி வசனம் மற்றும் கவிதை வரைவதற்கு பயன்படுத்தலாம். மொழியில் தனிப்பட்ட ஒலிகளுக்கு குழந்தைகள் கவனம் செலுத்துவார்கள். ஆசிரியர்கள் தனிப்பட்ட எழுத்துக்கள் மற்றும் ஒலிகளில் கவனம் செலுத்த வேண்டும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
புத்தக வாசிப்பு சூழலில் மொழி. பிள்ளைகளின் இயலுமைக்கு ஏற்ப பொருத்தமான நூல்களை தேர்ந்தெடுத்து கற்பிக்க வேண்டியது கல்வி வளர்ச்சியில் மிக முக்கியமானது. குழந்தைகளின் தகமை, முன்னறிவு, விருப்பு என்பனவற்றை அறிந்து வைத்துக்கொண்டு அவர்களுக்கு பொருத்தமான நூல்களை வழங்க வேண்டியது கல்வியலாளர்களின் பொறுப்பும் கடமையும் ஆகும். படங்கள் அடங்கிய நூல்களா அல்லது எழுத்து மட்டும் உள்ள நூல்களா அல்லது இரண்டும் கலந்த நூல்களா என்பதை தெரிந்தெடுத்து பயன்படுத்த வேண்டும். நூல் நிலையத்தில் பல்வேறு நூல்கள் காணப்படும். அவற்றை பிள்ளைகளே தேர்ந்தெடுக்க வாய்ப்பளிக்க வேண்டும். இன்று கணனி வழியாக வாசிப்பை ஊக்கப்படுத்தும் தொழில்நுட்ப முறைகளை பாடசாலைகள் அதிகளவு பயன்படுத்துகின்றன. அவ்விதமே வீடுகளிலும் பாடசாலைக்கு முன்னரான காலத்தில் குழந்தைகள் சில தொழில்நுட்ப சாதனங்களை பயன்படுத்த கற்றுக்கொள்கின்றார்கள். அவற்றின் வழி வாசிக்க கற்றுக்கொள்ளுதல் அறிவு விருத்திக்கு தூண்டுகோலாக அமையும். சரளமாக வாசித்தல். சரளமான வாசிப்பு துல்லியமாகவும் எளிதாகவும் படிக்கவும் புரிந்து கொள்ளவும் வழிவகுப்பதாகும். சரளமான வாசிப்பு முக்கியமானது, ஏனெனில் அது நெருங்கிய தொடர்புடையது. வாசிப்பதில் சரளமாக இருப்பது என்பது படிக்கக்கூடியது, துல்லியமாக, விரைவாக மற்றும் வெளிப்பாட்டுடன் உரையாட சரளமான வாசகர்களால் முடியும். எனவே வாசிப்பு சொல்லில் தெளிவாக இருப்பதற்கு சொல்வள பயன்பாடும் அதற்கான வாசிப்பும் அவசியமாகின்றது. சரளமாக பேசும் நடைமுறை பயன்பாடுகள். வார்த்தை அங்கீகார திறன்களை கற்பிப்பது ஒரு முக்கியமான முதல் படியாகும். இரண்டாவது படி மாணவர்கள் வேகத்தை வளர்க்க முடியும் என்பதை உறுதி செய்வது. வார்த்தைகளை அடையாளம் கண்டுகொள்வது மற்றும் இணைக்கப்பட்ட உரையை படிப்பது சரளமாக வாசிப்பதை மதிப்பிட ஆசிரியர்கள் தங்கள் மாணவர்களை கேட்க வேண்டும். சத்தமாக வாசிப்பது அவர்களின் வாசிப்பு பற்றி மாணவர்களுக்கு கருத்து தெரிவிக்க வேண்டும். அதிக அதிர்வெண் வார்த்தைகளை கொண்ட நூல்களை படிப்பது நூல்கள் சுவாரஸ்யமாகவும் அர்த்தமுள்ளதாகவும் இருந்தால் சரளமாக பேசுவதை ஊக்குவிக்கும். வாசிப்பை ஊக்குவித்தல் மொழி அறிவை மட்டுமல்ல, அனைத்து துறைகளிலும் பிள்ளையை பிரகாசிக்க வைக்கும் என்பதை பல ஆய்வுகளும் எடுத்து காட்டுகின்றன. வாசிப்பதாலேயே மனிதர் வாழ்வை பெறுகின்றார்கள்.